வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேரட்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கேரட்டில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்ற வளமான உள்ள ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. இதை தவிர கேரட்டில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, லூடின், ஜியாக்சாந்தின், விட்டமின் கே இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்களாக இருக்கிறதால கேரட் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்களுக்கு மிகவும் நல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கேரட். உடலில் விட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது நமக்கு கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கக்கூடிய திறனை பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றிய நிலையில மாலைக்கண் நோய் ஏற்படும். ஆனால் கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இது எல்லாமே கண்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே கண் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து நம்ம கேரட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் கேரட். கேரட் வந்து ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிடுவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான உணவாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்தில் கண்டதை சாப்பிடாம கேரட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடை உங்களுக்கு இன்னும் வேகமாக குறையும். ஏன்னா கேரட்டில் இருக்கக்கூடிய நார்சத்து நீண்ட நேரம் உங்களுக்கு வந்து பசி ஏற்படாமல் உங்களுடைய வயிற்றை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு திருப்தியான ஃபீலை தரதால அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையில்லாத உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் வெயிட் ஆக்கிக்க மாட்டீங்க. ஏன்னா உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து எப்படியெல்லாம் நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக பசியை கண்ட்ரோல் பண்ணி நாம் உடல் எடை குறைக்கணும்னா கேரட் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த கேரட்டை சாப்பிட்ட உடனே அதிக உணவுகளை வந்து சாப்பிட மாட்டோம். அதனால் கேரட்டில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்பு ஆற்றலாக கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நமக்கு வந்து குறைக்கப்படும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைச்சிக்கலாம். சரும ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கேரட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சருமத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தீங்க அப்படின்னா கேரட்டை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கரோட்டின் சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இந்த மாதிரி நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கேரட்டில் இருக்கிறதால இது எல்லாமே சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றிடும். இதனால் உங்களுக்கு சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீராக சருமத்தில் இருக்கும். அதனால் முகத்தில் வந்து சுருக்கங்கள் தென்படாது, வயதான தோற்றம் தென்படாது, முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இல்லாமல் சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சருமம் சார்ந்த தொற்று நோய்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அந்த நோய்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடும் நீங்கள் கேரட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா.
நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுவதற்கு கேரட் எடுத்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம அந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தை நம்ம அளவாக எடுத்துக்கணும். அதுக்கு எடுத்துக்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலமே நமக்கு வலுப்பெறும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகி இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, விட்டமின் ஏ போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வதற்கான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு கேரட்டை நம்ம எடுத்துக்கலாம். கேரட் போன்ற வண்ணமயமான காய்கறிகள் வந்து எடையை குறைக்க முயற்சிக்கும் போது அது என்ன பண்ணோம்னா தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களையுமே நமக்கு வந்து குறைக்கும். ஏன்னா இப்போ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் வேணும். ஏன்னா பொட்டாசியம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய வைக்கும். குறிப்பாக தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள்லாம் நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிவதை கேரட் வந்து தடுக்கும். ஸோ நரம்புகள் ரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு படிவுகளும் இறுக்கங்களும் இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது இதய துடிப்புமே சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு இதய துடிப்புகளை முறையான அளவில் சீராக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் கேரட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான மண்டலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது கேரட். இப்போது நமக்கு செரிமான மண்டலம் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா நம்ம நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேரட் எடுத்துக்கணும். கேரட்டில் வளமான அளவில் நார் சத்து இருக்குது. ஸோ நார் சத்தோட கரோட்டினாய்டுகளும் இதில் கேரட்டில் இருக்குது. இவை இரண்டுமே செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத சத்துக்கள் தான். கேரட்டை நீங்கள் தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோயே ஏற்படக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு தடுத்துரும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக வந்து நார் சத்து இருக்கிறதால நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகியும் செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ கழிவுகள் வெளியேற்ற முடியாதால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு கேரட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது போல் நிறைய மருத்துவமைகளை பெறுவதற்கு கேரட் உங்களுடைய உணவுகளில் எடுத்துக்கோங்க. நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.